கார்த்திகை தீபம் சீரியல்ல இன்னைக்கு என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அத்தை, உங்கள் பையன் எதுவும் நடக்கிறதுக்கு விட மாட்டாங்க, நீங்கள் வேணாலும் பாருங்களேன், அவர் சொன்ன மாதிரி நடத்தி காட்ட போறாரா இல்லையான்னு பாருங்கங்கிறாங்க. எப்படியோ எல்லாம் நல்லபடியாக நடந்தால் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி அவங்க ரூமுக்கு போகிறாங்க. வாமா கிராமத்துக்காரி, எங்கே உன் புருஷனை காணா, அவன் ஆசை அண்ணியை தேடி போயிருக்கானான்னு கேட்குறாங்க ரியா. ஏய் எங்கடி மீனாட்சி அக்காவை கடத்தி வச்சிருக்கேன்னு கேட்குறாங்க தீபா. ஏன் உன் புருஷன்கிட்ட தான் சொன்னனே, உன் புருஷனால கண்டுபிடிக்க முடியலையா, அதுதான் உன்னை தூது அனுப்பியிருக்கிறானான்னு கேட்குறாங்க. ஏய் நானா தான் கேட்குறேன், இப்போ ஒழுங்கா சொல்ல போறியா இல்லையான்னு கேட்குறாங்க தீபா.
ஏய்
தீபா கஷ்டப்பட்டு கடத்தினவளை எங்கேன்னு கேட்டா நான் சொல்லிடுவேனா? உன் புருஷன் தான் பெரிய ஹீரோ வச்சு அவனையே கண்டுபிடிக்க சொல்லு, சவால் விட தெரிஞ்சவனுக்கு கண்டுபிடிக்க தெரியாதா என்ன?
என்ன
உன் புருஷனோட வீரமெல்லாம் அவ்வளவுதானான்னு ரியா கேட்குறாங்க. ஏய் புருஷனை விட்டு ஓடி வந்தவெல்லாம் இந்த மாதிரி பேசாத, என் புருஷனை பேசுறதுக்கு உனக்கு எந்த ஒரு அருகதையும் கிடையாதுங்கிறாங்க தீபா. என் புருஷன் குடும்பம் எப்பவும் ஒன்றா இருக்கணும்னு நினைக்கிறவர், ஆனா நீ குடும்பத்தை உடைக்க வந்தவ, அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்கிறாங்க தீபா. ஆமாண்டி உடைக்கத்தான் வந்திருக்கேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோ, நான் எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு வேணாலும் நான் போவேன், உன்னால முடிஞ்சதை தடுத்துக்கோங்கிறாங்க ரியா. இப்போ மீனாட்சி அக்கா எங்க இருக்காங்கன்னு நீ சொல்ல போறியா இல்லையான்னு தீபா மிரட்டி கேட்குறாங்க. ஏய் மீனாட்சி இங்க சுத்திட்டு இருந்தானா எனக்கு எப்படிடி மூத்த மருமகங்கிற அங்கீகாரம் கிடைக்குங்கிறாங்க ரியா. அவ இல்லைன்னா தான் பாட்டி முன்னாடியும் அத்தை மாமா கால்லையும் விழுந்தோ ஆசீர்வாதம் வாங்க முடியும். பாட்டி வர்றதுக்கு முன்னாடியே இந்த வீட்டை விட்டு என்ன அனுப்புறேன்னு உன் புருஷன் சவால் விட்டானுல, அது நடக்கக்கூடாது, அவன் அசிங்கப்பட்டு நிற்கிறத நான் ரசிச்சு பார்க்கணுங்கிறாங்க ரியா. அது வரைக்கும் நான் விளையாடுற விளையாட்டுலேருந்து ஓய மாட்டேன், சரி நான் வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. தீபா அங்கங்கே சுற்றி பார்க்குறாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. அந்த இடத்துக்கு பிள்ளையார் சாமி இருக்குது, அந்த இடத்துக்கு வந்து வேண்டிட்டு இருக்கிறாங்க. கடவுளே நல்லவங்க எல்லாத்தையும் இப்படி சோதிக்கிறியே, ரியா மாதிரி ஆடுறவங்களை அடக்கணும், அவங்க திமிரெல்லாம் ஆணவம் அடங்கணும், அப்பதான் நீதி நேர்மை நியாயம் இது எல்லாம் ஜெயிக்கணும், இல்லைன்னா அதை எல்லாம் பேர்லையும் எனக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடும்னு வேண்டிட்டு இருக்கிறாங்க. கார்த்தி எப்படியோ மீனாட்சி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சிட்டாங்க. அங்கே இருக்கிற ரவுடிங்களை எல்லாம் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. மீனாட்சி கார்த்தியை பார்த்ததும் சந்தோஷப்படுறாங்க.
கார்
கார்த்தி ஒத்தாலா வந்து அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேர்த்தையும் அடிச்சு தும்சம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மீனாட்சியை காப்பாற்றி வாங்க நீ போலான்னு கூட்டிட்டு போறாங்க. அபிராமி ஃபேமிலியில எல்லாருமே ஃபங்க்ஷனுக்கு தயாராகி வந்திருக்காங்க. அந்த இடத்துக்கு கரெக்டாக கேக் வந்துருச்சு. கேக்கு மேடம் அப்படிங்கிறாங்க. அதை கொண்டு போய் அங்கே வெய்யின்னு சொல்கிறாங்க தீபா. கேக்கை கொண்டு போய் அங்கே வைக்கிறாங்க. ஆர்டர் பண்ண கேக்கை. கேக்கு வந்ததுமே அபிராமிக்கு பதட்டம் ஆயிடுச்சு. அச்சோ என்ன தீபா இது, கார்த்தி வேற இன்னும் காணுமே, கார்த்தி எங்கே போயிட்டான், ஃபங்க்ஷன் வேற ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிறாங்க.
அது
இப்போ கூட அவருக்கு நான் ஃபோன் பண்ணி கேட்டேன், இப்போ வந்துட்டு இருக்கிறதா தான் சொல்லியிருக்காங்க, நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்கன்னு சொல்கிறாங்க.
பாட்டி
நாச்சியார் கூப்பிடுறாங்க. நாச்சியா இங்கே வா, கேக்கு தான் வந்துருச்சுல்ல, கேக்கை வெட்டலாம், இன்னும் ஏன் லேட் பண்ணணும்னு கேட்குறாங்க. இல்லை வெளியில போனால் கார்த்தியும் மீனாட்சி வந்துட்டுங்கம்மா அப்படிங்கிறாங்க. எங்கே போகிறேன் என்ன பண்ணுறேன்னு சொல்ல மாட்டானா, ஃபோன் பண்ணி பாருங்க, டைம் ஆகிட்டே இருக்குதல்லங்கிறாங்க பாட்டி. பாட்டி நான் ஃபோன் பண்ணினேன், இப்போ வந்துட்டு இருக்கிறதா சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க தீபா. தீபா இன்னும் எவ்வளவு நேரம் தான் போய் சொல்லி சமாளிக்க போற, கார்த்தி தான் வரமாட்டான்னு மீனாட்சியும் வரமாட்டான்னு தெரியுமல்ல, தெரிஞ்சுமே போய் பேசுறியான்னு நினைக்கிறாங்க ரியா. இருந்தாலும் ஐஸ்வர்யா என்னது தீபாவோட ஆக்ஷன் எல்லாம் வேற மாதிரி இருக்கே, இவ நடவடிக்கை பேச்சு எதுவுமே சரியில்லாத மாதிரி இருக்கு, கண்டிப்பா கார்த்தி மீனாட்சியோட தான் வருவான்னு நினைக்கிறேன், சரி என்னதான் நடக்குதுன்னு பார்க்கலாம், வேடிக்கை பார்ப்போம்னு நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா. ஏமா நாச்சியா யார் இந்த பொண்ணு நம்ம கூடவே இருக்குதேன்னு ரியாவை பார்த்து கேட்குறாங்க பாட்டி. அத்தை இருங்க நான் சொல்றேன்னு சொல்லிட்டு தீபா சமாளிக்கிறாங்க. அது ஆனந்த் மாமாவோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஓஹோங்கிறாங்க பாட்டி. ஏ தீபா பாட்டிக்கிட்ட இன்னும் எவ்வளவு நேரம் தான் நீ போய் சொல்லுவ, இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் தான் இந்த வீட்டோட மூத்த மருமகன்னு தெரிஞ்சிடுமல்லன்னு நினைக்கிறாங்க ரியா. அடுத்தது ரம்யாவை கேட்குறாங்க. இந்த பொண்ணு யாருங்கிறாங்க. இது தீபாவோட ஃப்ரெண்டுங்கிறாங்க. ஓஹோ பேருக்கு ஏற்ற மாதிரி நீயும் அழகாத்தான் இருக்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சாமான்னு கேட்குறாங்க. இன்னும் இல்லை பாட்டிங்கிறாங்க ரம்யா.
பாட்டியா
இந்த வயசுலயும் பெரிய கம்பெனி நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறான்னு தீபா புகழ்ந்து பேசுறாங்க.
அப்படித்தாம்மா இருக்கணும், பொம்பளைனா வீட்டுல சமையல் பண்றதும் பாத்திரம் விளக்குறதோட இருக்கக்கூடாது, நம்மளுக்கும் திறமை இருக்குங்கிறத வெளி உலகத்துக்கும் காட்டணும், நீ இன்னும் இன்னும் மேலும் மேலும் உயரணுமா அப்படின்னு சொல்றாங்க.
நம்மளுக்கு
Thanks பாட்டிங்கிறாங்க ரம்யா. உங்களை மாதிரி பெரியவங்களோட ஆசீர்வாதம் இருக்கிற வரைக்கும் நான் இன்னமும் சாதிப்பேங்கிறாங்க ரம்யா. ஆ சரிமாங்கிறாங்க.
ஆன
அது சீக்கிரமா கேக்கு வெட்ட சொல்லு, அப்பதான் கேக்கு வெட்டினதுக்கு அப்புறமா நம்ம ரெண்டு பேருமே ஜோடியா அத்தை மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க முடியும். அப்படி ஆசீர்வாதம் வாங்கினா தான் நான் தான் இந்த வீட்டோட மூத்த மக மருமகங்கிற அங்கீகாரம் எனக்கு கிடைக்கும். எல்லாரும் முன்னாடியும் எனக்கும் ஒரு மரியாதை கிடைச்சா தானே நல்லா இருக்குங்கிறாங்க. ஆமா ரியா, நான் சீக்கிரமா ஏற்பாடு பண்றேங்கிறாங்க ஆனந்த். எல்லாரும் ஸ்டேஜில் ஏறி இப்போ கேக் வெட்டுறதுக்கு தயாராயிட்டாங்க. பாட்டி அவசரப்படுத்தாங்க. என்ன நாச்சியா சீக்கிரமா கேக்கு வெட்டி ஆரம்பியே, கல்யாண நாளை கொண்டாட வேண்டாமா, ஏன் இவ்வளோ லேட் பண்றீங்கன்னு கேட்குறாங்க. அம்மா கார்த்தி வந்துட்டோங்கிறாங்க. என்ன நான் சொல்லும் போதெல்லாம் கார்த்தி வரட்டும் கார்த்தி வரட்டுங்கிறாங்க. கார்த்தி எங்கே தான் போயிருக்கான், அவனை சீக்கிரமா வர சொல்லு, இன்னும் லேட் பண்ணால் நல்லாவா இருக்குங்கிறாங்க பாட்டி.
நாச்சியா
கார்த்தி எங்கே போயிருக்கான், நானும் உங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன், ஆனால் என்னடா பண்ணுறதுன்னு நானும் பேசாமல் அமைதியாக இருந்துட்டேன். எங்கே போயிருக்கான்னு கேட்குறாங்க அருணாச்சலம். ரியா விஷயமா தான் கார்த்தியும் மீனாட்சியும் வெளியில் போயிருக்கிறதா தீபா என்கிட்ட சொன்னாலுங்க, எனக்கு எதுவும் தெரியாதுங்கிறாங்க அபிராமி. அப்போ ஏதோ பிரச்சனை இடத்தா இருக்குது, இல்லைன்னா இன்னுமா வராமல் இருப்பாங்கங்கிறாங்க. தீபா தான் வந்துருவாங்கன்னு சொல்கிறா, நாம இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாங்கிறாங்க அபிராமி.
பேராண்டி
டைம் என்ன ஆகுது இங்கே பாரு, டைம் போயிட்டே இருக்குது, அவங்க வரும்போது வரட்டும், நம்ம ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிடலான்னு பாட்டி அவசரப்படுத்துறாங்க. சரிமாங்கிறாங்க அபிராமி. ஆனந்து யாருமே சொல்லாததுக்கு முன்னாடி நம்ம ரெண்டு பேரும் போய் அத்தை மாமா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலான்னு ரியா கேட்குறாங்க. பாட்டி ஏதாவது சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. ஆனந்து சொல்லாததுக்கு முன்னாடி நம்ம போய் ஆசீர்வாதம் வாங்கிட்டா யாருனாலும் எதுவும் சொல்ல முடியாதுல்ல, சரி வா போகலாம் அப்படின்னு ரியாவை கூட்டிட்டு வராங்க ஆனந்த்.
யாருமே
அங்கிருந்து எல்லாருமே ஒரு மாதிரியா பார்த்துட்டு இருக்கிறாங்க ஆனந்தியும் ரியாவையும்.
அம்மா
எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்லி ஆனந்த் போய் ரியாவை கூட்டிட்டு போய் நிற்கிறாங்க. அந்த நேரம் கரெக்டாக கார்த்தியும் மீனாட்சியும் வந்துட்டாங்க. உள்ள என்ட்ரி கொடுத்ததுமே அவங்க காலில் விழாதுக்கு முன்னாடியே அத்தை அப்படின்னு மீனாட்சி சத்தம் போடுறாங்க. எல்லாருமே அதிசயமா திரும்பி பார்க்குறாங்க. ஐஸ்வர்யா முகத்துல அவ்வளவு கேள்விக்குறி, ரியா முகத்துலயும் அச்சச்சோ இவ எப்படி தப்பிச்சு வந்தா அப்படின்னு பதறி போய் நின்றுட்டு இருக்காங்க. அப்பாடா மீனாட்சி வந்துட்டியா அப்படின்னு பெருமூச்சு விடுறாங்க அபிராமி. பாட்டி நேரமே வந்துட்டீங்களாங்கிறாங்க. எங்கேயே போனேன், உன்னதான் இவ்வளவு நேரமா காணும்னு பார்த்தோங்கிறாங்க பாட்டி. அக்கா நீங்க வந்துட்டீங்களா அப்படின்னு தீபா அப்படியே சந்தோஷப்படுறாங்க. அச்சச்சோ நான் போட்டு கொடுத்த பிளான் எல்லாம் இந்த ரியா சொதப்பிட்டாலே இனிமே அவ பாடு திண்டாட்டம் தான் நினைக்கிறாங்க ஐஸ்வர்யா.
பாட்டி
நீங்க எப்போ பாட்டி வந்தீங்கன்னு கேட்குறாங்க கார்த்தி. ஆமா இப்ப கேளு, நீ வாசல்லே நின்று வரவேற்பேன்னு பார்த்தேன், ஆனா உன்னை பார்த்தேன் காணா, எங்க காணான்னு கேட்டேன், ஏதோ சின்ன வேலையா போயிருக்கான்னு சொன்னாங்க, இவ்வளவு நேரமா வரதுக்குன்னு கேட்குறாங்க பாட்டி.
பாட்டி
என்னோட சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஆயிடுச்சுங்கிறாங்க. எனக்கு தெரியாத ஐயா உன்னை பத்தி, சரி வா வந்துட்டியெல்லாம் ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கலான்னு கூப்பிடுறாங்க. இருங்க பாட்டி கொஞ்சம் ஒரு நிமிஷம் அப்படிங்கிறாங்க கார்த்தி. ஆனந்த்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், அதை நான் பேசிட்டு வந்துடுறேங்கிறாங்க. சரி பேசிட்டு வா அப்படிங்கிறாங்க பாட்டி. டே உன்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும், கொஞ்சம் தனியா வான்னு கூப்பிடுறாங்க. என்கிட்ட பேசுறதுக்கு உனக்கு என்ன இருக்குன்னு கேட்குறாங்க ஆனந்த். எல்லாரும் முன்னாடியும் சொல்ல முடியாது, உன்கிட்ட தனியாக பேசியே ஆகணும், இப்போ வரப்போறியா இல்லையான்னு கேட்குறாங்க. சரி வான்னு சொல்லிட்டு ஆனந்த் கார்த்தி ரெண்டு பேரும் தனியாக ரூமுக்கு போறாங்க. இவ்வளவு நேரமா நானும் அண்ணியும் மண்டபத்தில் இல்லையே, எதனால உனக்கு தெரியுமான்னு கேட்குறாங்க. சரி சொல்லு எதனாலன்னு கேட்குறாங்க ஆனந்த்.
நீ
கூட்டிட்டு வந்து வச்சிருக்கிறியே ரியா, அவங்கனாலதான் அண்ணியை கடத்திட்டு போய் கட்டி போட்டுட்டாங்கன்னு சொல்றாங்க. அவ எதுக்காக கட்டி போட போறாங்கிறாங்க. ஆமா இன்னைக்கு ஃபங்க்ஷன்ல அவங்க தான் மூத்த மருமகங்கிற பேர் எடுக்கிறக்காக அவங்க அந்த வேலையை பார்த்துருக்காங்கன்னு சொல்றாங்க கார்த்தி. நான் நம்ப மாட்டேன், நீ வேணும்னே ரியா பேர்ல பழிய போடுறேன்னு சொல்றாங்க ஆனந்த். சரி நீ இந்த வீடியோ பாருன்னு வீடியோ எடுத்து காட்டுறாங்க கார்த்தி. ரியாவும் ரியாவோட புருஷனும் பேசிட்டு இருக்காங்க. நான் ஆனந்துக்கு மனைவியா போனதும் அவங்க வீட்டுக்கு மருமகளா போனதும் அவனுக்கு கிடைக்க போற சொத்து 3 பங்கு எனக்கே சேரணுங்கிறதுக்காகத்தான் ஆசைப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. ஆனந்த கார்த்திக் எதிராக பேச வைப்பேன், அவனோட சொத்தையும் சவால் விட்டு எப்படியோ ஆனந்த் பேருக்கு மாத்துவேன், அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லா சொத்தையும் என் பேர்லயே ஆனந்த் கிட்ட சொல்லி நான் வாங்கிக்குவேன் அப்படின்னு எல்லாம் ஆசைப்பட்டு பேசுனது எல்லாம் கேட்டுட்டு இருக்கிறாங்க ஆனந்த். ரியா என்னெல்லாம் பிளான் பண்ணினாங்களோ அது பூரா அத்தனையும் அவங்க வீடியோவில் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க ஆனந்த். ஆனந்தை தூண்டி விட்டதுனால தான் கார்த்திகிட்ட சவால் விட்டுருக்காங்க. சவால் அவன் தோத்து போயிட்டானா அவனோட சொத்தும் ஆனந்துக்கும் அருணுக்கும் வரும். அதுக்கப்புறமா அருணை ஏதோ ஒன்று கொடுத்து அவனையும் வெளியே அனுப்பினதுக்கு அப்புறமா ஆனந்த் பேர்ல எல்லா சொத்தும் மாறிடும். கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா சொத்தையும் நானே அபகரிச்சுக்குவேன்னு ரியா சொல்லிட்டு இருக்கிறது எல்லாம் ஆனந்த் இப்போதான் முழுசாக நம்பி கேட்குறாங்க. எல்லா சொத்தையும் எழுதி வாங்கிட்டதுக்கு அப்புறமா அப்புறம் வயசான அருணாச்சலமும் அபிராமியும் இருப்பாங்க. அவங்களையும் ரெண்டு பேர்த்தையும் ஏதாவது ஒரு ஆசிரமத்தில் சேர்த்து விட்டுனா போதும். இப்போ கோடீஸ்வரி சொத்துக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். வாழ்க்கை ஒரு தடவை தான், அது பணக்கார வாழ்க்கையை வாழ்ந்து அனுபவிச்சுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. வாழ்க்கையில் எனக்கு பணம் தான் முக்கியம், அந்த பணம் உன்கிட்ட கிடையாது, அதனால தான் உன்னை டைவர்ஸ் பண்ணிக்கிட்டு நான் ஆனந்த கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். வீடியோ முழுசும் பார்த்ததுக்கு அப்புறமா கார்த்தி ஆனந்த் கிட்ட கேட்குறாங்க, இப்போ பாவது ரியாவை பற்றி உனக்கு தெரியுதாங்கிறாங்க. ஆனால் ரியா இவ்வளோ மோசமாக இருப்பான்னு நான் நினச்சி கூட பார்க்கலன்னு சொல்கிறாங்க ஆனந்த். வயசுல சின்னவனா இருந்தாலும் நீ எவ்வளவோ எடுத்து சொன்னேன்னா அதையெல்லாம் காது கொடுத்து கூட கேட்காம விட்டுட்டேன். அவள் தூண்டி விட்டதுனால தான் நம்ம கம்பெனிலேயே உன்னை லேபராக வேலை பார்க்க வச்சிருக்கா. அப்புறம் தான் ரம்யா கம்பெனிக்கு அனுப்பி வச்சேன். அப்பா அம்மா எல்லாத்தையும் ஏற்றுக்கிட்டு அவளுக்கு சப்போர்ட்டாக இருந்துட்டு அவள் புருஷனே அவள் மோசமானு சொன்ன போது கூட நான் நம்பல. அவளை கொன்னுனா தான் எனக்கு ஆத்திரமே அடங்குன்னு சொல்கிறாங்க ஆனந்த். ஆனந்த் கொஞ்சம் அமைதியாயிரு, பாட்டி இருக்காங்க, ஃபங்க்ஷன் முடிட்டும் அதுக்கப்புறம் பார்த்துக்கலாங்கிறாங்க கார்த்தி. கார்த்தி நம்மளுக்குள்ளேயே பிரச்சனை வர மாதிரி பண்ணிட்டாளே, என்னை பலிகேடாக்கிட்டாளே, என்னை ஏமாத்திட்டாளேங்கிறாங்க. இன்னொரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, இந்த வீடியோ என்கிட்ட இருக்கிறதுனால தான் அண்ணியை கடத்திட்டாங்க, இப்போ தான் அண்ணியை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க கார்த்தி.
ஆனது
அவளை என் கையால் கொன்னனா தான் என்னோட ஆத்திரம் அடங்கு, பாட்டி மட்டும் இல்லைன்னு வச்சுக்கோ, இந்நேரம் அவள் செத்தா அப்படிங்கிறாங்க ஆனந்த். ஆனந்த் இப்போ எதுக்கு ஆத்திரப்படுற, முதல்ல ஃபங்க்ஷன் முடிட்டோம் அப்புறம் பார்த்துக்கலாம் வான்னு சொல்லி கூப்பிட்டு போகிறாங்க கார்த்தி. ஆனந்த் மீனாட்சி கிட்ட வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. என்னை மன்னிச்சிடு மீனாட்சிங்கிறாங்க. மீனாட்சி ஆனந்தியே பார்க்குறாங்க. எதுவாக இருந்தாலும் வீட்டில் போய் பேசிக்கலாம் வா, அப்பா அம்மா கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கிக்கலான்னு கூப்பிட்றாங்க. ஆனந்தும் மீனாட்சியும் அருணாச்சலத்துக்கிட்டையும் அபிராமிக்கிட்டையும் போய் ஆசீர்வாதம் வாங்குறாங்க. நீங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ள இனிமேல் ஒத்துமையாக இருக்கணும், எந்த ஒரு பிரிவும் வந்துடக்கூடாதுங்கிறாங்க அபிராமி. கார்த்தி சொன்ன மாதிரியே நடத்தி காட்டிட்டேன்னு ரியா அப்படியே நாகபாம்பு மாதிரி பார்க்குறாங்க. ஆந்த பேந்த பேந்த முழிக்கிற மாதிரி இப்போ ரியா பேந்த பேந்த முழிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவங்க குடும்பம் எல்லாரும் ஒன்று சேர்ந்துக்கிட்டாங்க. தனியாக நிற்கிற ரியா தானே வந்துட்டா நல்லது, ஆனால் அவங்கள விரட்டி விட்டு இன்னும் அசிங்கம் என்ன பண்ண போறாங்கன்னு நாளை எபிசோடில் பார்க்கலாம்.